இந்த பாருப்பா, கோழிக்கறி வாங்கிட்டுக்கிறோம். கோழிக்கறி தான் மிளகு மிளகு இது பாரு, மிளகு பெரட்டல் பண்ண போகிறோம். மிளகு, இஞ் இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு வெங்காயம், இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்குறோம். இதெல்லாம் இப்போ போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். மிளகு,
மிளகு சிக்கனா?
ஆ மிளகு சிக்கன், இது இஞ்சி பூண்டு, இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு மிளகு அரைச்சிருக்கிறோம் நம்ம. இந்த பாரு, இஞ்சி பூண்டு மிளகு அரைச்சிருக்கிறோம்.
ம்.
உப்பு போடுறேன்.
எண்ணெய் ஊற்றுறீங்களா ஃபஸ்ட்டு?
ஆ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இந்த சோம்பு போடுறேன். இந்த ரெண்டு இலை போடுறேன். இந்த வெங்காயம் போடுறேன். இந்த பக்கம் சாப்பாடு, இந்த பக்கம் கறி போடுறேன்ப்பா. இந்த
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா
ஆ கறி போடுறேன். கொஞ்சம் வேதங்கிட்டோம். இது மிக்சியில் அரைச்ச இஞ்சி பூண்டு மிளகு மூணுத்தையும் அரைச்சது ஊற்றிடலாம். இஞ்சி பூண்டு மிளகு மூணையும் அரைச்சி ஊற்றுறோம். இந்த மிளகாத்தூளும் போட்டுடலாம். இந்த பாருப்பா, கொஞ்சம் காரம் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறோம். நல்லா இருக்கும்ப்பா. இதுமாரி தொக்கு செய்து ஜலதோஷத்துக்கெல்லாம் சாப்பிட்டோம், சூப்பராக இருக்கும். ஜலதோஷம்லாம் ஓடி போயிடும் இந்த மிளகு பூண்டுலெல்லாம் செய்து சாப்பிட்டோம்னா. தக்காளி போட்டுடுறோம்ப்பா. தக்காளி போட்டு ஒரு பரட்டி பரட்டிடலாம். தண்ணி ஊற்றுறேன்ப்பா. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஆ இந்த உப்பு கொஞ்சம் போட்டுறேன்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
அவ்வளோதான்ப்பா, மூடி வச்சிடலாம்.
முட்டை ஒன்று போட்டுருக்கீங்க உங்களுக்கு.
ஆமாப்பா, ஒரு முட்டை போட்டுக்கிறேன். வேகத்தை தண்ணி சூட்டுட்டோம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம்ப்பா.
ம்.
போட்டு இறக்கிடலாம். இந்த வேறு கொத்தமல்லி கருவேப்பிலை முட்டை போட்டுக்கிறோம்.
ம். நல்லா கம கம வாசனை.
ம் சூப்பராக இருக்கும்பா. போட்டு சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே ஊற்றிக்கின்னு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் மிளகு பெரட்டல் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
தொக்கு மிளகு இஞ்சி பூண்டுலாம் போட்டு தொக்கு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
ம், ரெடி ஆயிடுச்சா?
ஆ, சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சுப்பா. சாப்பிட வேண்டியது தான். வாங்க எல்லாம் நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். வந்து கறி குழம்பு மிளகு மிளகுலாம் இஞ்சி பூண்டுலாம் போட்டு தொக்கு பண்ணியிருக்கிறோம். ரசம் வச்சுருக்கிறோம், சாப்பாடு செய்திருக்கிறோம், இந்த சுடு தண்ணி வச்சுருக்கிறோம், கோஸ் கூட் பண்ணியிருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க சாப்பிடலாம். கறி நல்லா பூ மாதிரி வெந்து போச்சுப்பா.
ம்.
நல்லா இருக்குது.